இன்னைக்கு நாம சொரக்காய் கூட்டு ஒன்று பார்க்கலாம். அதுக்கு துருவன தேங்காய், அதில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு, அதாவது 100 கிராம் அந்த சொரக்காய் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம 100 கிராம் வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். இது ரெண்டையும் அதாவது பொடி மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இதை நம்ம இப்போ இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம், வேர்க்கடலையும் தேங்காயும். இப்போ நம்ம சொரக்காய் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது இதில் 50 கிராம் கடலைப்பருப்பு இருக்குது. இதையும் நம்ம நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பை பவுடராக நுணுக்கிட்டோம். அதையும் இதில் போட்டு வச்சிடலாம். இப்போது சொரக்காய் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை வேக வச்சிடலாம், ஒரு விசில் விட்டுடலாம். இப்போ சொரக்காய் வந்து வேகட்டும். நம்ம இப்போ தாளிச்சிடலாம். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா 2, மிளகா 2, பூண்டு பல்லு ஒரு 5-6 சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு 4-5 பீஸ் சேர்த்துக்கலாம். நல்லா வறுபடட்டும். இப்போ இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுபடட்டும். எல்லாமே நல்லா வதக்கட்டும். இப்போ கல் உப்பு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம் இல்லையா? அந்த கடலைப்பருப்பு பவுடர் ஆக்கி வச்சிருந்தாலும் அதை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு இதை மூடி போட்டு வச்சிடலாம். வெந்த உடனே பார்க்கலாம். இப்போது சொரக்கை நம்ம வேக வச்சோம் இல்லையா, அதை கலந்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காயும் வேர்க்கடலையும் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, தேங்காயும் வேர்க்கடலையும் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை இதோட சேர்த்துக்கலாம். இது நல்ல ஒரு ஹெல்த்தியான சூப்பர் டேஸ்ட் இருக்கும். இதில் நல்லா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். இதை இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கு நீங்கள் காரம் வேணும் அப்படின்னா சாம்பார் பொடி கலந்துக்கலாம். நாம் இதில் போட்டு அந்த பச்சை மிளகா காஞ்ச மிளகாயே காரம் அது போதும் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா பொடி சேர்த்துக்கலாம். ஆனால் காரம் சேர்க்காமலே இது நல்லாயிருக்கும். சூப்பரான சொரக்காய் வேர்க்கடலை கூட்டு ரெடி. இதே மெத்தடில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்க இல்லையா, இதே மெத்தடில் தான் நீங்கள் செய்யணும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது செய்கிற முறையும் வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.